பேய் பிசாசு பில்லி சூனியெல்லாம் நம்புறீங்களா?
நான் நம்புறேன் நம்பலன்றதை தாண்டி இப்போ கடவுள் வந்து ஒருத்தர் முன்னாடி வந்து நின்னாரு அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா ஒரு இருட்டுக்குள்ள போகும்போது நான் பேயை பார்த்தேன் பிசாசை பார்த்தேன்னா கண்டிப்பா எல்லாருமே நம்புவாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில பேய் பிசாசை நம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. பில்லி சூனியம் அப்படின்னு வரப்போ அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்திலே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அந்த போர்க்காலத்துல எல்லாம் பில்லி சூனியம் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்பயுமே அதை நம்புறவங்க இருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஒன்றும் பெரிய இது இல்லை. நீங்கள் நம்புறீங்களா நம்பலையா?
கடவுள் இருக்காருன்னு நம்பினா பேய் பிசாசு இருக்குன்னு நம்பிதாங்க ஐயா.
நம்பி தான் ஆகணும். நீங்கய்யா?
பேய், பிசாசு, பில்லி, சூனியம். இந்த பில்லி சூனியன்றது ஒரு வகையான ஏமாத்து வேலை. உனக்கு இப்படி நடந்துருச்சு, நீ வந்து என்கிட்ட இதை பண்ணு சரியா போயிடும், அது ஒரு பிஸ்னஸ்ஸு. இந்த பேய் பிசாசுலாம் யாரை சொல்கிறாங்கன்னா, இறந்து போன சக கூட வாழ்ந்த மனிதர்களை தான் அப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ பேய் பிசாசுலாம் கிடையாது, அவங்க ஒரு ஸ்பிரிட் மேபி இருக்கலாம். சில பேர் இருக்குன்னு அனுபவித்து சொல்லியிருக்காங்க. எனக்கு இது வரைக்கும் நம்ம பார்க்கல, சொன்னதை வச்சு சொல்லலாம், அவ்வளோதான். மற்றபடி அவங்க பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது.
ம் கிடையாது.
அது மாதிரி இந்த பில்லி சூனியன்றது ஒரு பிஸ்னஸ்ஸு.
அது வருமானத்துக்கு வழி.
ஆ, சரியான வழி. இப்போது உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து சூனியம் வச்சிட்டாரு, என்கிட்ட வாங்க ஒரு தேங்காய் தரேன் உருட்டி ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருவீங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே நார்மலாக உங்களுக்கு சரியாயிடும். இருந்தாலும் நீங்கள் பண்ணி தான் எனக்கு சரியாச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு நம்பிக்கையில் வருவீங்கல்ல, அந்த மாதிரி கிளைண்ட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு ரூட்டு.